மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எஸ் எஸ் ஹாரூன் ரஷீத் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமாகிய ஏகவல்ல இறைவனை புகழ்ந்து தொடங்குகின்றேன். மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பத்தாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு தென்மண்டல மாநாடு, அதாவது பத்தாம் ஆண்டு தொடக்க விழாவை சென்னை மண்டலத்தின் சார்பாக நடத்த வேண்டும் சொல்லி அவங்க முடிவெடுத்திருந்தாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் கடந்த நவம்பர் மாதம் ஒரு பெரும் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து மழையின் காரணமாக அந்த பொதுக்கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் பத்தாம் ஆண்டு தொடக்க விழாவை நடத்துகின்றோம் என்று கோரிக்கை வைத்தார்கள். அப்பொழுது நாம் சொன்னோம், அது கூட்டமாக வேண்டாம், தென்மண்டல மாநாடாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். எங்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று இந்த கன்னியாகுமரி மாவட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டத்தை மாநாட்டை இந்த இடத்திலே கூட்டியிருக்கின்றார் என்று சொன்னால் அந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கும் அருமைக்குரிய சகோதரர்கள் எஸ் எஸ் பாலாஜி எம்எல்ஏ அவர்களுக்கும், அண்ணன் ஆசா உமர் ஃபாரூக் அவர்களுக்கும், எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் ஆசா உமர் ஃபாரூக் அவர்களுக்கும், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அண்ணன் சுப உதயகுமார் அவர்களுக்கும், ஏகத்துவ முஸ்லீம் ஜமாத்தினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் நாகை ஜவஹர் சாதிக் அவர்களுக்கும், காயல் அகமது சாஹிப் அவர்களுக்கும் இந்த கட்சியினுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு சமூக நீதி கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு இந்த மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த கோரிக்கையை வலு சேர்க்கின்ற விதமாக சகோதரத்துவ கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் இன்றைக்கு இந்த மேடையிலே வீற்றி தங்களுடைய நம்முடைய கோரிக்கைகளுக்கு முழு வலு சேர்த்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். அதற்கு மேலாக மிக பெரும் திரளான ஒரு கூட்டத்தை இங்கே திரட்டி காட்டியிருக்கின்ற என்னுடைய சொந்தங்களுக்கும் இதை சாத்தியப்படுத்திய எல்லாம் உள்ள இறைவனுக்கே புகழ் அனைத்தும், எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே. அருமைக்குரிய சொந்தங்களே, இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டு இருபது நாட்களாகின்றன.
அந்த இருபது நாட்களிலே பம்பரமாக சுழன்று மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த பகுதியினுடைய மக்கள் தேடி தந்திருக்கின்றார்கள். இந்த மாநாட்டை தடுத்து நிறுத்த வேண்டும், மாநாடு என்று கூட்டி அவர்கள் மாபெரும் சக்தியாக திரளுகிறார்கள் என்ற நோக்கத்தோடு அதை எப்படியாவது கலைத்து விட வேண்டும் என்று சொல்லி சில குள்ளநெறி கூட்டங்கள் கூலிப்படைகளை அனுப்பி தடுக்க நினைத்தார்கள். மாபெரும் கிருபையால், இறைவனுடைய மாபெரும் கிருபையால் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த எங்களுடைய கொள்கை சிங்கங்கள் சென்று அதனை முறியடித்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கிலே மக்களை உட்கார வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த கூட்டத்தை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்று நீங்கள் நினை என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நினைப்பிலே மண் தான் விழும் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். மனிதநேய ஜனநாயக கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பத்து ஆண்டுகளை தொட்டிருக்கின்றது. இந்த பத்து ஆண்டுகள் மிகச் சாதாரணமானது அல்ல. ஒவ்வொரு தொண்டனுடைய உழைப்பும் இந்த கட்சியிலே நிறைந்திருக்கின்றது. இந்த கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் பெரும் கோடீஸ்வரர்கள் அல்ல, நகைக்கடைகள் அதிபர்கள் அல்ல, ஜவுளி கடைகளுடைய உரிமையாளர்கள் அல்ல, ஆட்டோ தொழிலாளர்கள், சாதாரண கூலிகள், அன்றாடங்காட்சிகள். அவர்களுடைய உழைப்பு, உடல் உழைப்பு, அவருடைய பொருளாதார உழைப்பு, இதன் மூலமாகத்தான் இன்றைக்கு கட்சி வளர்ந்திருக்கின்றது. கட்சியினுடைய துவக்க விழா மாநாட்டை இரண்டாயிரத்தி பதினாறிலே நடத்தினோம், அழைப்பு கொடுத்தோம். தமிழகம் முழுவதும் மக்கள் திரண்டு வந்து அந்த மாநாட்டத்தை மாநாட்டை சிறப்பித்தார்கள். ஒவ்வொரு தொண்டனும், வருமானம் இல்லாத தொண்டர்கள் எல்லாம் தன்னுடைய மனைவியினுடைய நகைகளை அடகு வைத்து அந்த கூட்டத்தை கூட்டி இந்த கட்சியை வளர்த்தார்கள். அப்படிப்பட்ட தொண்டர்களை கொண்ட இயக்கம் இந்த இயக்கம். ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழாவை கோயமுத்தூரிலே மிகப்பெரிய மாநாடாக, வாழ்வுரிமை மாநாடாக நடத்தினோம். கோயம்புத்தூரை சேர்ந்த கொள்கை சிங்கங்கள் அந்த மாநாடை பெரிய பெரிய அரசியல் கட்சிகளே நடத்த தயங்குகின்ற கொடிசியா மைதானத்திலே நடத்தி அல்லும் பகலும் உழைத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி அந்த மாநாடை வெற்றிகரமாக நடத்தினார்கள். அதே போல ஜனநாயக உரிமைகளை மீட்பதற்காக இன்றைக்கு இந்த மாநாடை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சியை பொறுத்தவரைக்கும் கொள்கையிலே உறுதியான தொண்டர்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ரசிகர்கள் மன்றங்கள் கிடையாது.
ரசிகர் மன்றங்களை நாங்கள் உருவாக்க மாட்டோம். கொட்டடித்து வெடி போட்டு அதன் மூலம் கூட்டத்தை சேர்க்க வேண்டும் என்று தொண்டர்களை நாங்கள் பக்குவப்படுத்த மாட்டோம். இன்றைக்கு பக்குவமான தொண்டர்களை இந்த மனிதநேய ஜனநாயக கட்சி கொண்டிருக்கின்றது. சிலர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு நாங்கள் தான் உரிமையாளர்கள், நாங்கள் சொல்வதெல்லாம் கேட்க வேண்டும் என்று சிலர் நினைத்தார்கள். அவர்களை வேரோடும் வேரோடும் வேரடி மண்ணோடும் துடைத்தெறிந்த கூட்டம் தான் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தொண்டர்கள் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக் கூடாது. இந்த கட்சியினுடைய பேரை இன்னைக்கு சிலர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த கட்சியினுடைய பேரை தவறாக சிலர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கின்றோம். வழக்கு தொடுத்தவர்கள் நாங்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அருமைக்குரிய சொந்தங்களே, இதை ஏன் நான் பொது மேடைகளில் இதுவரை பேசியது கிடையாது, இன்றைக்கு ஏன் பேசுகிறேன் என்று சொன்னால், ஒரு பத்து கூலிப்படைகளை அனுப்பி மாநாடை எப்படியாவது தடுத்து நிறுத்திடலாம் சொல்லி காவல்துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருடைய காலிலும் விழுந்து இன்றைக்கு எவ்வளவோ இரண்டு நாட்களாக முயற்சி செய்தார்கள். அவருடைய முயற்சிகளை தவிடுபடுத்தி பொடியாக்கி இருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், இதுவரை இந்த கட்சிக்கு கடந்த இரண்டு வருடங்களாக தமிழ் தேசிய உணர்வாளர்களையும் பிற அரசியல் கட்சி தலைவர்களையும் நாகரிகம் கருதி அழைக்காமல் இருந்தோம். இந்த கட்சிக்குள் சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனைகளிலே உங்களையும் இழுத்து விடக் கூடாது என்பதற்காக நாங்கள் அழைக்காமல் இருந்து விட்டோம். இன்றைக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், இனி நடக்கின்ற ஒவ்வொரு போராட்டத்திலும், ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலும், ஒவ்வொரு மாநாட்டிலும் எங்களுடைய தமிழ் சொந்தங்களை அழைத்து, அரசு தேசிய தலைவர்களை அழைத்து, தமிழ் தேசிய உணர்வாளர்களை அழைத்து மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக மாநாடாக நடத்துவோம். அருமைக்குரிய சொந்தங்களே, இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் நீங்கள் அஞ்சாதீர்கள். இவர்களை எல்லாம் நாம் பார்த்துக் கொள்வோம் சட்ட ரீதியாக. இன்னைக்கு நான் வர்றேன், இன்னைக்கு நாம வந்து பாசிசத்திற்கு எதிராக பேச வேண்டிய இந்த மேடையை சில சுயநல அரசியல்வாதிகளுக்காக பேசக்கூடிய ஒரு சூழலை இன்னைக்கு உருவாக்கி விட்டார்கள். அருமைக்குரிய சொந்தங்களே, ஆளுகின்ற ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு வக்குபு திருத்த சட்டம், கொண்டு வந்து முஸ்லீம்களுடைய சொத்துக்களை எல்லாம் முடக்க நினைக்கின்றார்கள். சிலர் சொல்லுவார்கள், என்னடா வக்குப்பு சொத்து முஸ்லீம் சொத்துன்னு மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய எண்ணற்ற ஏ பிற மத சகோதரர்கள் உட்கார்ந்து இருக்கின்றார்கள். இந்த மனிதநேய ஜனநாயக கட்சியிலே பலதரப்பட்ட மக்கள் பயணிக்கிறார்கள், பல்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் நிர்வகிக்கிறார்கள், நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் சமூக நீதிக்காக எங்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டுமோ அங்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய கொள்கை என்பதை நாங்கெல்லாம் மறந்துவிடக் கூடாது. வக்குபு சொத்து இஸ்லாமியருடைய சொந்த வருமானத்துல இறைவனுக்காக பள்ளிவாசலுக்கு தர்காக்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து. அந்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்காக வக்ஃப் போர்டு இருக்கின்றது. அந்த வக்குபு வாரியத்துல சென்ட்ரல் வக்குபு கவுன்சில்ல ஏற்கனவே பதினாலு பேர் இருக்கிறாங்க. அந்த பதினாலு பேரை இருபத்தி ஓரு இருபத்தி ஓரு பேரா மாத்தி தலைவர் சேர்த்து இருபத்தி ரெண்டா மாற்றி அதுல பத்து பேர் முஸ்லீம்களாக இருக்க வேண்டும், பனிரெண்டு பேர் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம் என்ற ஒரு சரத்தை நீங்க கொண்டு வரீங்கன்னு சொன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய நோக்கம் என்ன? அப்ப சொத்துக்களை எல்லாம் சூறையாடுவதற்காக மறைமுக பிளானா? வக்குப்பு சொத்துக்களை எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் தாரை வார்த்திருக்கிறார்களே, குடியிருக்கிறார்களே, அவர்களுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்து இந்த சொத்துக்களை எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் விற்பதற்காக நீங்கள் முயற்சி செய்கிறீர்களா? அதே போல மாநில ஸ்டேட் வக்குப்பு கவுன்சில்ல பதினோரு பேர், பதினோரு பேர்ல ரெண்டு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி, ஒரு தலைவர், இந்த அஞ்சு பேரையும் அரசு பரிந்துரை பண்ணலாம். அரசு பரிந்துரை பண்ணலாம்னா யாரை பரிந்துரை பண்ணலாம்? யாரை வேணாலும் பண்ணலாம், முஸ்லிம்களாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கு இந்த சட்டம்? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி காக்கப்படும் நாம நம்புவோம். தமிழ்நாட்டுல நாம நம்புவோம். பிற மாநிலங்கள்ல, உத்தரப்பிரதேசத்துல, உத்தரகாண்ட்ல விடுவீங்களா நீங்க? அஞ்சு பேரை உள்ள திணிச்சு என்ன செய்வீங்க? சொத்துக்களை எல்லாம் சூறையாட மாட்டீங்களா? எப்படி நாம இந்த சட்டத்தை அனுமதிப்பது? ஒரு சட்டம் பாராளுமன்றத்தில் இயக்கப்படுது, இயற்றப்படுது. வழிபாட்டு தலங்கள் திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. அந்த சட்டத்தை திருத்த வேண்டும் என்று சொல்லி வெள்ளிக்கிழமை பார்த்து வெள்ளிக்கிழமை பார்த்து எல்லாரும் வெள்ளிக்கிழமை நல்லா கேளுங்க, பாராளுமன்றம் வெள்ளிக்கிழமை மட்டும் அரை மணி நேரம் லேட்டா தொடங்கும். மதிய நேரத்தில் ரெண்டு மணிக்கு தொடங்குற பாராளுமன்றம் இரண்டரை மணிக்கு தொடங்கும்.
அவசர அவசரமாக ரெண்டு மணிக்கு பாராளுமன்றத்தை கூட்டி கிரண் ரிஜிஜுங்கிறவரே அந்த மசோதாவை தாக்கல் பண்றாரு. அந்த மசோதா விவாதத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்படுது. ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது சர்ச்சையாகி விவாதமாகி பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் கிளப்பப்பட்டு கூட்டுக்குழுவிற்கு ஒப்படைக்கப்பட்டது. பாராளுமன்றத்தினுடைய கூட்டு நடவடிக்கை குழு அப்படின்னா என்ன? எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து விவாதிப்பது தானே. அந்த பாராளுமன்ற கூட்டுக்குழுவிலேயே இந்த ஜெகதாம்பாள் அதனுடைய தலைவர் யாருடைய கருத்தையுமே கேட்காமல், எதிர்கட்சியினுடைய எந்த கருத்தையுமே காதுல வாங்காம அந்த சட்டத்தை அப்படியே அந்த மசோதாவை பாராளுமன்ற சபாநாயகரிடம் ஒப்படைத்திருக்கின்றார். எந்த விதத்தில் நியாயம்? என தர்ம இந்து சகோதர சகோதரிகளை சொல்லுங்கள், நீங்கள் எந்த வகையிலே நியாயம்? நியாயத்தை நீங்கள் சொல்லுங்கள். எப்படி இதை நாம எடுத்துக்கிறது? ஆக இறைவனுக்காக வழங்கப்பட்ட சொத்துக்களை எல்லாம் சூறையாடுவதற்கு இந்த பாரதிய ஜனதா அரசாங்கம் மறைமுகமாக திட்டம் போடுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அந்த சட்டத்துல என்ன சொல்லுது? சுதந்திரம் அடையும் பொழுது வழிபாட்டு தலங்கள் எந்த வடிவத்தில் இருந்துச்சோ அதே வடிவத்தில் தொடர்ந்து இருக்கணும். கோயில் கோயிலா இருக்கணும், சர்ச் சர்ச்சா இருக்கணும், பள்ளிவாசல் பள்ளிவாசலாக இருக்கணும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சொல்ற சட்டம். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க? உத்தரப்பிரதேசத்துல கியான்வாபி மசூதி, எனக்கு முன்னால் பேசியெல்லாம் சுட்டி காட்டினாங்க. கியான்வாபி மசூதிக்கு வழக்கு தொடுக்கிறாங்க. கீழே கோயில் இருந்துச்சு, கீழே கோயில் இருந்துச்சு, அதை இடிச்சு பள்ளிவாசல் அதுக்கு மேல கட்டிட்டாங்க. அந்த நீதிபதி என்ன சொல்றாரு? வழிபாட்டுக்காக பள்ளிவாசலுடைய அடித்தளத்தை திறந்து விடுறாரு, அடித்தளத்தை திறந்து விடுறாரு, போய் பூஜை பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு சட்டம் என்னாச்சு? அந்த சட்டத்தை ஏன் நீதிபதி மதிக்கல? கேட்கணுமா இல்லையா? யாரு கேட்பா? எனது அருமை இந்து சொந்தங்களை நீங்கள் சொல்லுங்கள், இது யாரு கேட்பா? யாருங்க கேட்பா? நீங்க எல்லாம் சேர்ந்து கேட்கணும். அதே மாதிரி அந்த சாகின் மஸ்ஜித் அந்த பள்ளிவாசல்ல ஆய்வு செய்யணும்னு கோர்ட்ல வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த நீதிபதி போய் சொல்றாரு, ஆய்வு செய்யுங்க, சாஹி ஈத்கா மஸ்ஜித்ல போய் ஆய்வு செய்யுங்க நீதிபதி. யார்? எல்லாமே நீதிபதி சொல்றாங்க. சட்டத்தை பார்லிமெண்ட்ல இயக்கிற சட்டத்தை மீறி நீதிபதிகளே ஆய்வு செய்ய சொல்லி சொல்றாங்க. ஆய்வுங்கிற பேர்ல அந்த நீதி அந்த பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சவங்க ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் எழுப்பிக்கிட்டே போறாங்க. ஆய்வு செய்யறதுக்கு யாருங்க போகணும்? அதிகாரிகள் போகணும். அதிகாரிகள் போகும் பொழுது கூட கூடவே யாரை கூட்டி போறாங்க? இந்த சங் பரிவார்களை கூட்டிட்டு போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோட்டை கோஷம் போட்டு இரண்டு சமூக மக்களுக்கு மத்தியில பிரச்சனை ஏற்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு பேரை சுட்டு கொண்டுட்டாங்க.
எவ்வளவு மோசமான சூழ்நிலை! இப்படி மோசமான சூழ்நிலையை உருவாக்குவதற்குத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா அங்க அரசாங்கம் துடித்துக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கெல்லாம் தெரியும், அஜ்மீர் தர்கா முஸ்லீம்கள்ட்ட ரொம்ப ஃபேமஸான தர்கா அஜ்மீர் தர்கா, எல்லாருக்குமே தெரியும் அஜ்மீர் தர்கா யாருக்கு சொந்தமானது. அந்த அஜ்மீர் தர்காவையும் இப்போ வந்து கோயிலை இடிச்சு கட்டியாச்சுன்னு சொல்றான். எல்லாத்தையுமே தாஜ்மஹால்ல இருந்து, அஜ்மீர் தர்கால இருந்து, டெல்லியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய மசூதிகள்ல இருந்து, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பழைய பள்ளிவாசல் அத்தனையுமே கோயிலை இடிச்சு கட்டப்பட்டதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கு வந்து என்ன மோசமான சூழ்நிலைன்னு சொன்னா, இந்த கும்பல் இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் வந்துட்டான், தமிழ்நாட்டிலையும் வந்துட்டான். திருப்பரங்குன்றம் மலையில, திருப்பரங்குன்றத்துல காலங்காலமாக முருகன் கோயில் இருக்குது, சிக்கந்தர் தர்கா இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். நீங்க போனீங்கன்னு சொன்னா மதுரையை சுத்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல எல்லாத்துலயுமே பெரும்பாலும் சிக்கந்தர்னு பேர் வைப்பாங்க. மதுரையில சிக்கந்தர் அதிகமான பேர் இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டத்தில், தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள்ல நீங்க போ பாத்தீங்கன்னு சொன்னா சிக்கந்தருங்கிற பேரு ஃபேமஸ். அந்த சிக்கந்தருங்கிற பேர் எப்படி வந்துச்சு? அந்த தர்காவினுடைய ஞாபகமார்த்தம் தான் இந்த சிக்கந்தர் பேர் வைக்கிறாங்க. ஆக எண்ணூறு ஆண்டுகளாக இருந்த ஒரு தர்காவை, அந்த தர்காவை இடித்து தள்ள வேண்டும் என்பதுதான் சங் பரிவாருடைய நோக்கம். எங்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் தர்கா வழிபாடு கூடாது. என்னைய பொறுத்த வரைக்கும் தர்கா வழிபாடு கூடாதுன்னு சொல்றவன். அதே நேரத்தில் ஆர் எஸ் எஸ் காரன் வந்து தர்காக்கார இடிக்க கூடாது. ஆர் எஸ் எஸ் காரன் தர்காவை இடிக்கிறதுக்கு ஒரு காலத்திலே அனுமதிக்க மாட்டோம். அந்த தர்காவை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு பிரச்சனையை கிளப்புறாங்க. அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக இருக்கக்கூடிய அந்த மதுரை மக்கள் மத்தியில ஒரு பிளவை, பிரிவினையை ஏற்படுத்தி அதன் மூலமாக வட மாநிலங்களை போல் தமிழ்நாட்டையும் ஆக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறான். இதை யார் தடுக்கணும்? இதை யார் தடுக்கணும்? ஒரு குடும்பம், விருதுநகரை சேர்ந்த ஒரு குடும்பம் ஆடு அறுத்து சமைத்து சாப்பிடுவதற்காக தர்காவுக்கு போறாங்க. ஆடு கோழிகளை எடுத்துக்கிட்டு தர்காவுக்காக நேர்த்திக்கடனுக்கு போய் சமைச்சு சாப்பிட்டு வரலான்னு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு தாசில்தாரு அதை தடுத்து நிறுத்துறார். காவல்துறை அதிகாரி தடுத்து நிறுத்துறாங்க. எதுக்கு தடுத்து நிறுத்துறீங்க? இல்ல மேல போய் நீங்க ஆடுலாம் வெட்டக்கூடாது. அப்ப எண்ணூறு வருஷமா சாப்பிட்டோமே, எண்ணூறு வருஷமா அங்க ஆடு பலியிடப்படுகின்றது, கோழி பலியிடப்படுகின்றது, சமைக்கப்படுகிறது. இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக சமைத்து சாப்பிடுகின்ற பழக்கம் அங்கே இருக்கின்றது.
நீங்க அதிகாரிகள் நேத்து வந்தவங்க ஏன் தடுத்தீங்க? தடுத்து அதை வீடியோவை எடுத்து சமூக வலைதளங்கள்ல பரப்புன உடனே அந்த பிரச்சனை பெருசா மாறிடுச்சு. அந்த பிரச்சனை பெருசா மாறிடுச்சு. அதிகாரிகள் நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? காலங்காலமாக நடக்கின்ற அந்த விஷயத்தை ஒரு காலத்திலையும் தடுக்க முடியாது, அவங்க அவங்க வழிபாட அவங்க அவங்க பண்ணுங்கன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா பிரச்சனை அப்பவே முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாங்க சொல்றோம், மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பாக வெளியே இருந்து வர்ற எவன் பேச்சையும் கேட்காது. அது மனிதநேய ஜனநாயக கட்சியாக இருந்தாலும் சரி, வெளியே இருந்து வந்த யார் பேச்சையும் கேட்காத தர்கா நிர்வாகிகளை உட்காரவை, சிக்கந்தர் தர்காவினுடைய நிர்வாகிகளை உட்கார வை, அந்த முருகன் கோயிலுடைய அந்த அறங்காவலர்களை உட்கார வச்சு ஒரு பீஸ் மீட்டிங் போடுங்க. இவ்வளவு நாளா நீங்க எப்படி நடத்துனீங்க, இனிமே சுமூகமா எப்படி நடத்து கேளுங்க. அழகு போல உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும். ஏன் வெளியாளுகள் அனுமதிக்கிறீங்க? வெளியில இருக்கக்கூடியவர்களை ஏன் அனுமதிக்கிறீங்க? எச் ராஜா போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் நவாஸ்கனிக்கு அங்க என்ன வேலைன்னு கேட்கிறாங்க. ஏன்னா முட்டா பையல, நவாஸ்கனி தானே வாரிய தலைவர், அந்த வக்போர்டுக்கு தலைவர் யாரு? நவாஸ்கனி தானங்க. நவாஸ்கனி போகாம வேற எவன் போ யார் போவா நீங்க சொல்லுங்க. நவாஸ்கனி போய் தர்காவை ஆய்வு பண்றாரு. நவாஸ்கனி யார் அங்க போறதுக்கு அப்படின்னு நீங்க கேட்கிற. நவாஸ்கனி போகாம வேற யார் போவா? அவர் தானே வக்போர்டுக்கு சேர்மன். அரசு நியமித்த கவர்மெண்டுடைய தலைவர், அரசு சேர்மன் வந்து நவாஸ்கனி. அவரை ஏன் நீ போகக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஆக இது போன்ற ஒரு மோசமான சூழ்நிலை தமிழ்நாட்டிலே ஒரு காலத்திலே நாம வளர்ந்து விடக்கூடாது. ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டில் இது போன்ற சூழ்நிலைகளை வந்து விடாமல் நாம இந்து சகோதரர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மிகுந்த எச்சரிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். அருமைக்குரிய சொந்தங்களே, நான்காவது கோரிக்கை சிறைவாசிகள் விடுதலை. சிறைவாசிகளை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு ஆண்டுகளை கடந்து சிறைவாசிகள் சிறையிலே இருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான போராட்டங்களை நடத்திவிட்டோம், பல கோரிக்கைகளை நாம் வைத்து விட்டோம். இன்றைக்கும் அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்றன. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மேடையிலே நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். பத்து ஆண்டுகளை கடந்த சிறைவாசிகளை எல்லாம், ஆயுள் சிறைவாசிகளை எல்லாம் விடுதலை செய்கிறீர்கள். தலைவருடைய பிறந்த நாளிலே, அண்ணாவின் பிறந்த நாள், அண்ணா நூற்றாண்டு நாள், கலைஞர் பிறந்த நாள், இது போன்ற தமிழ்நாட்டினுடைய தலைவர்களை எல்லாருடைய பிறந்த நாட்களுக்கெல்லாம் நீங்கள் பத்தாண்டுகள் கடந்த சிறைவாசிகளை விடுதலை செய்கிறீர்கள். ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகளை மட்டும் விடுவதற்கு மறுக்கிறீர்கள். தாயில்லத்தோடு நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? குற்றவாளிகள் அவ்வளவு பேர் குற்றவாளின்னு சொன்ன எல்லாரையும் தானே விடுதலை செய்றீங்க. பத்தாண்டுகளை கடந்த எல்லாரையும் தானே விடுதலை செய்றீங்க.
ஏன் இஸ்லாமியர்கள் மட்டும் விடுதலை செய்யப்படாமல் இருக்கிறார்கள்? முஸ்லீம்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவருடைய விடுதலை தடுக்கப்படுகிறது. இன்னைக்கு அவர்கள் பரோலிலே, நீதிமன்ற பரோலில் இருக்கிறாங்க. நீதிமன்றத்தினுடைய உத்தரவின்படி பரோலிலே இன்றைக்கு வீடுகளில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசாங்கம் முறையான விடுதலையை வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். அருமைக்குரிய சொந்தங்களே, இந்த நான்கு கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு இந்த மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சமூக நீதிக்காக, சமூக நீதிக்கு ஒரு இழுக்கு ஏற்படும் என்று சொன்னால், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த மக்களோடு இணைந்து மனிதநேய ஜனநாயக கட்சி தொடர்ந்து சமூக நீதிக்காகவும் குரல் கொடுக்கும் குரல் கொடுக்கும் என்பதை கூறி இந்த மாநாட்டிற்கு உழைத்தவர்களுக்கும் இந்த மாநாட்டிற்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் தலைமையின் சார்பாக நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி.